ப்ரில்லியண்ட்டாக இருக்கான்னு உங்களுக்கு காட்டலான்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். முன்னாடியே இந்த பிஹேவியர் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிவிக்கலாம் தான் வீடியோவாக எடுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் டீ குடித்த கப் இங்கே இருக்குது. அவள் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். இன்னும் அவள் பார்க்கல, பார்த்தா அடுத்த செகண்டே வந்திருப்பா. இங்கே பாருங்கள், அவளுக்கு தெரிகிற மாதிரி பண்ணுவோம். அப்போது அவள் என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள்.
வர்ணி என்ன பண்ற?
வர்ணி என்ன பண்ற?
இன்னும் அவள் பார்க்கல,
தண்ணி குடிக்கிறியா? ம்.
தண்ணி குடிக்கிறியா? ம்.
இல்லையா? ம், சரி.
இன்னும் அவள் பார்க்கல.
இன்னியா?
இருங்க,
ம், சரி.
நம்ம டைரெக்டாகவும் சொல்ல போகிறதில்ல, அவள் கண்ணில் படுற மாதிரி தான் வச்சுருக்கேன்.
இல்லையா?
வர்ற வர்றா இருங்க,
இன்னியா?
பார்த்தா
என்னடா, என்னது போட போறியா?
என்னடா?
நான் எடுத்துட்டு போ.
என்னது போட போறியா? நான் எடுத்துட்டு போ.
வாங்க, அவள் எங்கே போகிறான்னு காட்டுறேன். உங்கள் வீட்டில் இதே மாதிரி குட்டீஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா?
போட்டியா? Very good, super.
போட்டியா? Very good, super.